Tuesday. The Gospel of the day. But he turned and rebuked them. The Old Testament allowed us to practice tit for tat. If someone hurt you or wronged you, you have every right to pay back the same. But Jesus came and gave a new law, the law of love, according to which we are supposed to love our enemies and pray for those who persecute us. Today's gospel gives us a glimpse of how Jesus not only preached love to our enemies, but showed us practically how to do it. When I am wronged in life, whose method do I follow? James and John or Jesus?
சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே, சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே. பாவியை மன்னிக்கும் சிலுவை இது, புது ஆவியை தந்திடும் சிலுவை இது, துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது, துன்பத்தை போக்கிடும் சிலுவை இது, மனத்துயரத்தை நீக்கிடும் சிலுவை இது. அன்பினை வார்க்கும் சிலுவை இது, உயர் பண்பினை உயர்த்திடும் சிலுவை இது, உண்மைக்கு சான்றாம் சிலுவை இது, உண்மைக்கு சான்றாம் சிலுவை இது, பல திண்மைக்கு தாம் சிலுவை இது, சிலுவை இது, சிலுவை இது, சிலுவை இது, சிலுவை இது. சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ. உலகமே, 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 சிலுவையை நிமிர்ந்து பாராயோ, அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ.
ஆண்டவரே, என் மீட்பின் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகிறேன். என் மன்றாட்டு உன் திருமுன் வருவதாக. என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும். ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது. என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகிறேன். வலுவிழந்த மனிதரைப் போல் ஆனேன். இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன். கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போல் ஆனேன். உமது சினம் என்னை அழுத்துகின்றது, உம் அலைகள் என்னை வருத்துகின்றன.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. இயேசு விண்ணேற்றமடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கிச் செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He set his face to go to Jerusalem. எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்தார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எருசலேம் விண்ணகத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லாக, ஒரு அடையாளமாக திகழ்கிறது. ஆகவே எருசலேமே ஆண்டவரை புகழ்வாயாக என்று சொல்லும் பொழுது விண்ணக ஆண்டவரை புகழ வேண்டும் என்ற ஒரு அர்த்தத்தில் தான் ஜெபிக்கப்படுகிறது. ஆகவே விண்ணகத்தை நோக்கி செல்லுகின்ற நம் பயணம், இயேசுனுடைய பணியும் எருசலேமை நோக்கி எருசலேமிலே சென்று அவர் பாடுகள் பட வேண்டும். ஆகவே அதற்கு இந்த தவக்காலத்தில் வருகின்ற ஒவ்வொரு வாரமும் இப்படி இருக்கும். பாலைவன மண்ணாக, பாலையிலே தனியாக இருந்து செபிக்கின்றவராக, மலையிலே தனியனாக, உன்னதரின் சொல் கேட்பர் உன்னதத்தை உணர்வர் என அந்த உச்சியிலே ஏகாந்தத்தை அனுபவிப்பராக, கிணற்றடிக்கு சென்று, சிலோவாம் குளத்திற்கு சென்று, இப்படி ஒவ்வொரு இதாக சென்று கொண்டு பெத்தனிக்கு செல்வார். அங்கே லாசரை உயிர்ப்பிப்பார். இறுதியிலே பெத்தனிக்கு அருகில் இருக்கக்கூடிய எருசலேமுக்கு செல்லுதல். ஆக அவருடைய பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக எருசலேமை நோக்கி சென்று அங்கே அவர் பாடுகள் பட்டு இந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், திட்டங்கள் எப்படி இருக்கும்? நமக்கு ஏதாவது கஷ்டம் வருது, வேதனை வருதுன்னா அதை தவிர்த்து கொள்ள பார்ப்போம். எல்லாத்துக்கும் போய் வீணா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நெருப்பை தொடுவானே அப்புறம் அது நோவுதுன்னு அழுவானேன். ஆகவே அதை விலக்கி விடுவோம் என்பதுதான் சாதாரண மனித ஞானம். ஆனால் ஆண்டவர் இயேசு அல்ல, நான் எருசலேமுக்கு செல்ல வேண்டும், பாடுகள் பல வேண்டும், மூப்பர்களாலும் தலைமை குருக்களாலும் புறக்கணிக்கப்பட வேண்டும், சிலுவையை சுமந்து கொண்டு தன்னுடைய உயிரை பாடுகளினால், தன்னுடைய உயிர் பலியினால் இறை தந்தைக்கு மனுக்குலத்தை மறுபடியும் ஒப்பு கொடுக்க வேண்டும். அடைபட்ட விண்ணகத்தை திறக்க வேண்டும், இழந்து போன விண்ணகத்தை மண்ணகத்துக்கு சுதந்திரித்து கொடுக்க வேண்டும். இதுதான் மீட்பின் திட்டம். எனவே அவர் எருசலேம் செல்ல வேண்டும். செயின்ட் பொனவென்ச்சர் நம்முடைய கத்தோலிக்க மறையில இப்படிப்பட்ட சபையில் இருப்பவர்கள் எல்லாம் தங்களையே அடக்கி கொண்டு ஒருத்து அவர்கள் வாழ்ந்ததினால் ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை அடைந்தவர்கள். ஆகவேதான் அவர்கள் அநேக கருத்துக்களை, இன்றைக்கும் சவால் தரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். வால்யூம்ஸ் ஆஃப்டர் வால்யூம்ஸ். அதை பிரித்து பார்ப்பதற்கு கூட நமக்கு நேரமும் இல்லை, பொறுமையும் இல்லை, அக்கறையும் இல்லை என்றுதான் சொல்லலாம். அப்படி சென்ட் பொனவென்ச்சர் என்ன கூறுகிறார் பாருங்கள். இந்த யோவான் பதிமூன்று ஒன்றை தழுவி அவர் கூறுவது, let us then die and enter into the darkness. Let us impose silence upon our cares, our desires and our imaginings. With Christ crucified, let us pass out of this world to the Father. சாதாரணமான இறை மக்கள் வீட்டில் சாவுனா ஒரு பெரிய சந்தடி இருக்கும். அழுவாச்சி, அது கட்டிப்பிடிச்சிட்டு அழுது, சத்தம் போட்டு ஓ ஓலை விட்டு ஒப்பாரி இடுதல், இவையெல்லாம் இருக்கும். இந்த மடத்துல அல்லது ஃபாதருங்க இறந்தா பார்த்தீங்கன்னா அங்கே அமைதியா ஜெபித்து கொண்டு இருப்பார்கள். இந்த அமைதி. Let us then enter into the darkness. Let us impose silence upon our cares, our desires and our imaginings. With Christ crucified, let us pass out of this world to the Father. இந்த ஆன்மா இப்பொழுது இந்த உலகத்தை கடந்து இறை தந்தையிடம் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய ஏகாந்தத்தில் தனிமையில் செபித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற கருத்து. ஆகவே நாம் இறந்து இருளை கடந்து செல்வோம். நம் கவலைகளை, ஆசைகளை, கற்பனைகளை அமைதியாக்குவோம். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவோடு நாம் இவ்வுலகை கடந்து இறை தந்தையின் உலகிற்கு செல்வோம். Samaria is like the part of your life that is a mess, where you are at your very weakest and worst, where your thoughts and motives are all mixed up and unclear, where you have never had peace and hardly dare to hope for it, where you would not like to face, but Jesus went right into Samaria. Samaria என்பது வாழ்வில் ஏற்படும் குழம்பிய நிலை போன்றது. எங்கே மிக பலவீனமாகவோ மோசமாகவோ, எங்கே எண்ணங்களும் குறிக்கோள்களும் குழப்பப்பட்டு தெளிவில்லாத உள்ளதோ, எங்கே அமைதி இல்லையோ அல்லது அமைதியை எதிர்பார்க்காத நிலையோ, எங்கே நாம் பார்க்க விரும்பவில்லையோ அங்கே இயேசு நேரடியாக செல்கிறார்.
டிலம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. டிலம்மா என்றால் இதுவா அதுவா, எதை நான் தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது சொல்லப்படுகின்ற அறிவுரை என்டர் இன்டு the டிலம்மா. ரெண்டு பக்கமும் பிரச்சனை நிற்கிறது. எங்கே நான் செல்வது, எதை எதிர்கொள்வது என்ற நிலைப்பாடு வரும் பொழுது குறுக்கே செல். இதை சரியா புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் அப்படிதான் ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில படுத்து கிடந்தான். என்னடா ஆச்சு? ராத்திரி நான் மோட்டார் சைக்கிளில் போனேன், எய்தாப்புல பார்த்தா ரெண்டு மோட்டார் சைக்கிள் வருவதாக உணர்ந்து நடுவில் போனேன், அடிபட்டு செத்தேன், வந்தது லாரி. இவன் நான் நினச்சிக்கிட்டேன் மோட்டார் சைக்கிள் ரெண்டு வருதுன்னு குறுக்க போனான். நேராக போனால் என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் தான். ஆக புரிந்து கொள்வதை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே எப்படி செல்வது என்பது. Power over. When we hate our enemies, we give them power over us, power over our sleep, power over our peace of mind, power over our blood pressure, power over our health. Our enemies would dance for joy if they knew how our hatred of them was tearing apart. நாம் நமது எதிரிகளை வெறுக்கும் போது நம் மீது அவர்களுக்கு வல்லமை கொடுக்கிறோம். நமது உறக்கத்தின் மீது, நமது உள்ள அமைதி மீது, நமது இரத்த அழுத்தத்தின் மீது, நமது உடல் நலத்தின் மீது. இதனால் நமது எதிரிகள் நம்மை எவ்வாறு பிளவுபட செய்தோம் என்று மகிழ்ச்சி அடைவர். இதுதான் உண்மை. நீ யாரையாவது வெறுக்கிற அல்லது கோபப்படுகிற என்றால் உன்னுடைய உள்ளத்தில் ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள், அல்லது அவர்கள் சொற்கள், அல்லது அவர்கள் செய்த செயல்கள் இருக்கலாம். மனதை வருத்தக்கூடிய வகையில் செய்திருக்கலாம். இவைகளெல்லாம் உதறிவிடு. கழுத பள்ளத்துல விழுந்துருச்சு, எல்லாரும் கொண்டாந்து குப்பையை கொட்டுறாங்க. ஐயோ என் மேல குப்பையை கொட்டுறாங்கன்னு அது கத்தல. ஒவ்வொரு தடவையும் குப்பையை கொட்டும் பொழுதெல்லாம் அது உடம்பு செலுத்துக்கிட்டே இருந்துச்சு. குப்பையெல்லாம் கீழே போக அந்த குழி மேலாச்சு, கழுதை மேலே தப்பிச்சு வந்துருச்சான். என்ன அருமையான ஒரு உதாரணம். நாம் மீது கொட்டப்படுகின்ற குப்பைகளோ அல்லது பலவிதமான கசப்புணர்வுகளோ அல்லது எண்ணங்களோ வதந்திகளோ உன்னை ஒரு காலும் சலனப்படுத்தக்கூடாது. நல்லா உறுதியா வச்சுக்கோங்க, ஒரு காலும் என்னை சலனப்படுத்தக்கூடாது. அப்படி என்றால் உன்னுடைய தூக்கத்துக்கு பஞ்சமே இருக்காது, உன்னுடைய நிறைவுக்கு பஞ்சமே இருக்காது. நீ எந்த வகையிலும் சலனப்பட மாட்டாய். நான் பசிலிக்கால இருந்தபோது ஒரு பெரிய அரசியல்வாதி தினமும் என்னுடைய டிவியை பார்க்குறவரும் பா காலையில பார்க்குறாராம். தினமும் காலையில ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்க நல்லா தூங்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. உனக்கு ஏன்பா இவ்வளோ ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்டார். இல்லை, படுத்தோன்னே உங்களுக்கு தூக்கம் வந்துருதா? படுத்த ரெண்டாவது நிமிஷம் கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவேன். அப்படியா? எனக்கெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது, மாத்திரை போட்டாலும் தூக்கம் வரமாட்டேங்குது. அரசியல்வாதிக்கு அப்படிதான், செய்யறது களவும் சொல்றது பொய்யும் நடந்துகிட்டு இருந்தா மனம் நிம்மதி அடையாது. சலனமற்ற மனதை உருவாக்கிக்கொள், எத்தகைய பிரச்சனையும் இருக்காது. ஆகவே எத்தகைய ஒரு எதிர்ப்போ வெறுப்போ நம் மீது காட்டப்படும் பொழுது அதை உனதாக்கி கொள்ளாதே. எப்படி நம்மகிட்ட யாராவது உணவு கொடுக்குறாங்க, வேண்டாததை வேண்டாம் என்று சொல்கிறோம், வேணுங்கிறதை எடுத்துக்கொள்கிறோம். அதே போன்று அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் வேண்டாத வார்த்தைகளாக இருந்தால் ஒதுக்கிவிடு, கவலைப்படாதே, அச்சம் கொள்ளாதே. எருசலேமை நோக்கி இருக்கட்டும் நமது பயணம். ஆகவே நாம் நிறைவாழ்வை நோக்கி செல்லும் பொழுது இவைகள் எல்லாம் நமக்கு தடைகளாக இருத்தல் ஆகாது. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். God our Father, fill us with the Spirit of your Son Jesus, that we may always seek to do your will in our lives. எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, உம் திருமகனின் ஆவியால் எம்மை நிரப்பி அருளும். உம் சித்தத்தையே எம் வாழ்வில் செய்ய எந்நாளும் ஆசிப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவின் ஆத்மமே என்னை அர்ச்சியும், கிறிஸ்துவின் தேகமே என்னை ரட்சியும்,
கிறிஸ்துவின் தேகமே என்னை ரட்சியும், கிறிஸ்துவின் இரத்தமே என்னை போற்றியும், திருவிழா தீர்த்தமே என்னை துய்ப்பியும்.
கிறிஸ்துவின் பாடுகள் என்னை
என்னை தேற்றிட அருள் நீரை இயேசுவே என்னை கேட்டிடும். அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திட வண்ணமாய் என்றும் கட்டிடும்.
ஒரு சத்ருவிடம் நின்றே காத்திடும்,
துஷ்ட சத்ருவே நின்றே காத்திடும், மரண வேளையினில் என்னை கூப்பிடும்.
என்னை கூப்பிடும்.
பரகதியில் நீதம் உம்மை வாழ்த்தவே வருக என்றன்போடு என்னை ஏவிடும்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.